ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான கெண்டை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். கெண்டை மீன் ஃப்ரைக்கு வந்து ஃபஸ்ட்டு வரமிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி மசாலா மேரினேட் பண்ணி அழகாக எடுத்து வச்சாச்சு. பெங்களூரில் வெயில் அடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அடிக்கிற வெயிலில் கொஞ்சம் மசாலா பிடிக்கட்டும்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். முக்கியமாக மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் நிறைய விடுங்க, கொஞ்சம் கடலெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்ப வாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதில் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்ச புளித்தண்ணி மசாலா ஊற்றுங்க. குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் சோம்பு ஊற்றுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீன் போடுறோம் இல்லையா, அந்த மீனில் கொஞ்சம் லைட்டாக உப்பு பரட்டி வச்சிங்க அப்படின்னா மீன் குழம்புல வந்து அந்த மீன் வந்து லைட்டாக உப்பு பிடிச்சிருக்கும். லாஸ்ட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மீனை வந்து இன்றைக்கி தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம் அயன் பேனில். இன்னொன்று, நான் ஒரு இது மீன் குழம்பு வந்து நான் நார்மலாக சொல்ல முடியாது, ரொம்ப சத்தான மீன் குழம்பு. ஏன் அப்படின்னா இதில் வந்து பி சிக்ஸ் இருக்குது, பி டுவெல் இருக்குது, நிறைய சத்து இருக்குது. இன்னொன்று கேர்ள்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, இது வந்து தோல் சுருக்கத்தை வந்து தடுக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கண்ட கண்ட க்ரீம்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஹெல்த்தாக ஹெல்த்தியான ஃபுட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.